வாசியில் வசி பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களாக இருந்தாலும், பஞ்சபூத தத்துவங்கள் படிக்க ஆசை கொண்ட நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள். பிதிருதோஷம் அப்படின்னு ஒன்று ஒவ்வொரு அமாவாசைக்கும் அல்லது இறந்து போன திதிக்கும் அல்லது தை மாதம் அமாவாசையை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த நாட்களில் செய்கிறாங்க. எது எதுக்கு எப்படி செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பித்ருதோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது இறந்து போனவங்க எப்போ இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, நமக்கு இது வரைக்கும் நம்ம எந்த சாங்கியம் செய்யலையே, அசால்ட்டு விட்டுட்டோமே அப்படின்னு தெரியாதவங்க மட்டும்தான் இந்த புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசையும் செய்கிறதும். அதுக்கு முழு பலன் உண்டு. இது போக ஒவ்வொரு மனிதன் இறந்து போன திதி என்றைக்கோ அந்த நாட்களில் வருடங்களுக்கு ஒரு முறை செய்யும் பொழுது அந்த திதிகளுக்கு அவர்களை நினைத்து அவருக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அவருக்கு வேண்டுங்கிற பொருள்களை வைத்து ஒரு படைப்பு படைத்து ஒரு அன்னதானம் பண்ண வேண்டும். அது பிதுதோஷங்களுக்கு உண்டான வழிகள். அல்லது கடற்கரை சென்று அல்லது ஒரு ஜீவநதியால் ஓடக்கூடிய கரைகள் உட்கார்ந்து யாகம் செய்யலாம். ஆனால் இது மத்தியானத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணும். பார்த்தா ஆறு மணிக்கு நைட்டில், ஏழு மணிக்கு, எட்டு மணிக்கெலாம் செய்கிறாங்க. எட்டு மணிக்கு பிதுர்தோஷம் எந்த க கழிச்சா எப்படி பலனுங்கிறது தெரிய வேணாமா? அதனால் இது ஒரு பக்கம் போக, அந்த முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் செய்கிறாங்க. நமக்கு ஆயுள்கள் கொடுக்கப்பட்டது எவ்வளவு, இந்த துலா உடம்பில் ஆத்மா இருக்கக்கூடியது எவ்வளவு நாள், அது விலகி இருந்தபோது எவ்வளோ நாள், அப்படி இருக்கும் பொழுது நாற்பது வருடமாக முப்பது வருடமாக அந்த பிதுர்தோஷம் வந்து கழிக்கிறதுக்கு அந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பதினாறு ஆண்டுகள் செஞ்சால் போதுமானது.
பாட்டன், முப்பாட்டன், தகப்பன் இவர்களுக்கு செய்யும்போது கூட மூணு தலைமுறைக்கு ஒரு முறை செஞ்சாலும் போதுமானது அப்படிங்கிற கட்டம் இருக்குது. செய்யணும், வசதி இருக்குது, நம்மளால் கடைப்பிடிக்க முடியும் அப்படின்னு உள்ளவங்க வந்து ஒரு பதினாறு ஆண்டுகள் செய்யலாம். ஆனால் வசதி நிறைய இருக்குது, எங்களால் செய்ய முடியும்னு சொல்லி போட்டு நாற்பது ஆண்டுகள் செய்கிறது மிக தவறு. காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க அடுத்த பிறப்புக்கு ரெடியாக இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் உங்களை கூப்பிட்டு வ இடையில கூப்பிட்டா திருப்பி வரிசையில் போய் நிற்க முடியுமா? அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க, இங்கே எப்படி வாடகை கொடுத்துட்டு எதிரிகளோட போய் போட்டு நோய் நொடியோடு இருந்துக்கிட்டு எப்படி கஷ்டப்பட்டு இந்த துலா உடம்புல பூலோகத்தில் வாழ்கிறோமோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு லோகத்திலையும் ஒவ்வொரு இடத்துல இருக்கத்தை செய்யுது. அதனால் நீங்கள் அவங்கள கூப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. பதினாறு ஆண்டுகள் செஞ்சால் போதுமானது. இது பிதிர்தோஷம் கழிக்கப்படுறதுக்கு உண்டான சூட்சுமங்கள் தெரிஞ்சு செய்யுங்க. வருடம் பூரா செஞ்சுக்கிட்டு இருக்கணும் இல்லை. அடுத்து இது போக ஒருவர் பிதிர்தோஷம் கழிக்கலாம் என்று ஆசைப்படுவர் கைதியாக இருக்கலாம் அல்லது பிறர்கிட்ட அடிமையாக இருக்கலாம். பிதிர்தோஷம் கழிக்க செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும் தருவாயினில் இருக்கிற காலகட்டத்திலே இந்த பெண்களுக்கு, அதாவது தாயார்களுக்கு கொடுக்கிற பிரதோஷம் பிதிர்தோஷங்கள் காலங்களிலே சந்திர கிரகணம் என்று எவ்வளோ நேரம் அந்த சந்திர கிரகணம் இருக்கிறதோ அந்த நேரங்களிலே கருப்பு எல்லைகளை அவர்கள் நினைத்து வீசிவிட்டால் அது சுருக்கமான பிதுதோஷம் கழிக்கிறது உண்டான சூட்சுமம். ஆண் வர்க்கமாக இருக்கிற தகப்பனோ பாட்டனோ முப்பாட்டனோ அவர்களுக்கு அவர்களுக்கு செய்யும் தருவாயினில் ஏழைகளுக்கு உண்டான அடிமைகளுக்கு உண்டான பிறருக்கு சேவை செய்ய உண்டான நம்ம செய்ய முடியாத காரணத்தால் இந்த சூரிய கிரகணம் எப்பொழுது ஏற்படுகிறதோ, எவ்வளோ நேரம் ஏற்படுகிறதோ அந்த காலகட்டங்களுக்குள்ளே கருப்பு எல்லை அவர்கள் நினைத்து வீசினால், ரோட்டிலேயோ ஓ கூரையிலேயோ வீசினால் அந்த பிதுர்தோஷம் கழிக்கப்படுகிறது. ஏனென்றால் பட்டாடை உடுத்தி நகநட்டு போட்டு ஜவ்வாது புடவை கட்டி வீடெல்லாம் மொழி வெட்டி மணி அடித்து பூஜை செஞ்சாதான் சிவன் ஏற்றுக்கொள்வார் என்று அறியாத குணம். அடிமையாக இருப்பவன் கீழே இருக்கிற கல்லை பிறக்கி பிறக்கி பூவா போட்டு ஈஸ்வரனிடம் வரம்பற்றவர் பல உண்டு. அதனால் நான் சொல்லுவது பாமர மக்களுக்கு மட்டும். பணம் வசதி உள்ளவர்களும் சுதந்திர வாழ்க்கை உள்ளவர்களும் அது ஒரு தோசை கழிப்பார்கள் வேற. இப்போ இது இந்த விஷயங்கள் சூரிய கிரகணம் சந்திர கிரகணங்களும் பாமர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, முடியாதவர்களுக்கு மட்டும்.
முப்பத்தி மூணு யூடியூப்பில் நம்ம ஒரு வாட்சி யோகத்தில் ஒரு பையனை மூச்சு பயிற்சியை தொட்டு விட்டோம். அதாவது இடங்களையும் வாங்கி பிங்களையும் வாங்கி மாற்றி மாற்றி அந்த ஒரு பயிற்சி நாடி சுற்றி அப்படி பண்ணீங்க. அடுத்து அந்த வாங்கின மூச்சை ம தம் கட்டி ஒரு அஞ்சு முறை வச்சிருந்து அஞ்சு என்ற வரைக்கும் வச்சுருந்து விட்டீங்க. இது ரெண்டாவது பயிற்சி. இப்போ இந்த மூணாவது பயிற்சி எதுக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைச்ச பொருளை அடைய வேண்டும் அல்லவா? அந்த பொருள்கள் வந்து உங்கள் கண்ணை மூடினால் அந்த பொருள் முன்னாடி கண்ணை மூடி நிற்கணும். கண்ணை மூடி இருந்தால் தான் அந்த பொருள் வந்து உங்களுக்கு மூச்சை உள்ளே இழுக்க போகும்போது அந்த ஒரு பொருளும் நினைவு வரணும். உங்கள் வாக்கியங்கள் கரெக்டாக இருக்கணும். அந்த பொருள்னு இருக்கும்போது நீங்கள் மூச்சை உள்ளே இருக்கும்போது அது செஞ்சீங்கன்னா பலிக்கும். அதுக்குண்டான பயிற்சிகள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒருத்தர் பணம் கொடுத்தா திருப்பியே கொடுக்க மாட்டேங்கிறான், முடிஞ்சால் தெரிஞ்சதை பாருங்கிறான். வேலை செய்கிறதுல சத்துருக்கள், பெரிய அதிகாரிகள், பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்களெல்லாம் போய் நம்ம எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது. அப்போ அதுக்கு ஒரே வழி இறைவனிட்டு சரணடையும். அப்போ எங்கே இறைவன் இருக்கிறான்? அந்த மூச்சு தான் இறைவன். அந்த மூச்சு மேலே நம்பிக்கை வச்சு காரியத்தில் இறங்க. அதுக்கு ஒன்று. இது போக ஏதாவது ஒரு பொருளை அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த பொருளை வந்து நம்ம நினைவு கொண்டு வச்சிருக்கணும். அந்த பொருள் கண்ணு முன்னாடி கண்ணு முன் நிற்கும்போது அந்த தியானத்தின் மூலியமாக நடக்கணும். அது எப்படின்னு இப்போ கொஞ்சம் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க, உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதாவது அது நாளைக்கு அடுத்த யூடியூப்ல சொல்லப்படும். ஆனால் அதுக்குண்டான பயிற்சிகள் ஃபஸ்ட்டு கொடுத்தது செய்ய முடியும். இப்போ பாருங்கள், அதிகாலையில் நீங்கள் அந்த முப்பத்தி மூணு முப்பத்தி நாலெல்லாம் விட்டு முடிச்சு செஞ்சு முடிச்சிட்டீங்க. இப்போ ஆறு சூரிய உதயமாறதுக்குள்ள மாதிரி எந்திரிக்கிறீங்க, லெட்டின்னு போயிட்டு வந்துடுறீங்க. ஒரு டம்ளர் தண்ணி மோந்து அரை டம்ளர் தண்ணி குடிச்சுக்கிறீங்க. எந்திரிச்சு கிழக்க பார்த்து நின்றுக்கிறீங்க. குத வாயில மூடி இல்லை, அதாவது விசுக்குன்னு குத வாயில் எதுங்க, லெட்டின்னு போகிற துவாரங்களில் அது பேர் குத வாயில். அந்த குத வாயில மெதுவாக அப்படியே இழுத்து சுருக்கி வச்சுக்கிறீங்க. உள்ள விசுக்குன்னு இழுத்தா ஒட்டியா நம்ம ரத்தம் வந்துடும். மெதுவாக இழுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு வலது பக்கம் அடைச்சி கொண்டு இடது பக்கம் பிங்க இடகலையை மூச்சை இழுக்க வேண்டும். இழுத்து கொண்டு எத்தனை பண்ணணும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு என்ற வரைக்கும் உள்ளே மெதுவாக இழுக்க வேண்டும். உள்ளே வந்த மூச்சை உள்ளே எட்டு என்ற வரைக்கும் வைத்திருக்க வேண்டும்.
அடுத்து மூச்சை இடது பக்கம் அடைத்து கொண்டு வலது பக்கம் மூச்சை மெதுவாக எட்டு என்ற வரை விட வேண்டும். வலது பக்கம் குத வாயிலை திறந்து விட வேண்டும். வெளியே விட்ட மூச்சுகளை எட்டு என்ற வரைக்கும் நிப்பாட்டி இருக்க வேண்டும். திருப்பி மறுபடியும் குத வாயிலை மூடிக்கொண்டு வலது சுவாசமாக மூச்சை அப்படியே உள்ளே இழுக்க வேண்டும். எட்டு என்ற வரைக்கும் உள்ளே வலது பக்கமான மூச்சை உள்ளே அடைத்து கொண்டு எட்டு என்ற வரைக்கும் வைத்திருக்க வேண்டும். அடுத்து மூச்சுகளை வெளியிடும்போது இடங்களில் வெளியிடும்போது எட்டு என்ற வரைக்கும் விட வேண்டும். அப்போ குத வாயில திறந்து விட வேண்டும். முடிச்சதுக்கப்புறம் எச்சி அப்படி அப்படி முழுங்க வேண்டும். அந்த மாதிரி இந்த மா இந்த பக்கம் வாங்கி விட்டு இப்படி செய்யும் பொழுது இது ஒரு மூணு முறை அல்லது மீதி அஞ்சு முறை செய்யலாம். அடுத்து இது செஞ்சு முடித்த உடனே அடுத்து பிங்களையான வலது சுவாச பக்கம் மூச்சை எட்டு அது குதவாயில மூடிக்கொண்டு எட்டு என்ற வரைக்கும் வாங்க வேண்டும். எட்டு என்ற வரைக்கும் வைத்திருக்க வேண்டும். எட்டு என்ற வரைக்கும் விட வேண்டும். குதவாயிலை விட திறந்து விட்டோனும் இடது பக்கம் விட வேண்டும். எட்டு என்ற வரைக்கும் கீழே விட்ட மூச்சை என்ற வரைக்கும் நிப்பாட்ட வேண்டும். திருப்பி மறுபடியும் குதவாயிலை மூடிக்கொள்ள வேண்டும். இடது பக்கம் மூச்சை மறுபடியும் உள்ளே இழுக்க வேண்டும் எட்டு என்ற வரைக்கும். அப்புறம் உள்ளே வைத்திருக்க வேண்டும். உள்ளே வாங்கின மூச்சை பிங்களையில் விட வேண்டும். அப்பொழுது குதவாயில திறந்து விட வேண்டும். அப்பொழுது எச்சியும் ஒழுங்கு கொண்டு வேண்டும். இது ஒரு மூன்று முறை அல்லது ஐந்து முறை செய்ய வேண்டும். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கெட்ட பொருளை, ஒரு துரு ஒரு மோசமான செய்திகளை, ஒரு எதிரிகளை, ஒரு வீம்பு உள்ளவர்களை கடத்துவதற்கு வெளியிடுறதுக்குண்டான சூட்சமமும், ஒரு பொருளை அடைவதற்கு எவ்வாறு என்ற சூட்சமும், அந்த மூச்சை வாங்கும்போது எப்படிங்கிற சூட்சமும் சொல்லப்பட்டது. இதற்கு தெளிவு அடுத்த முறை சொல்லப்படும். அதிகமாக பேச முடியல. வாசியில் வசி.